வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று மகாராஷ்டிரா தேர்தலில் பேசிய amitsha அவர்களுடைய பேச்சு வந்து ரொம்ப எப்பயுமே பேசுகிற பேச்சு தான். அது வந்து நம்ம தொடர்ந்து சொன்னாலும் அவங்க திருத்திக்க மாட்டாங்க, தேர்தல் ஆணையம் கண்டிக்காது. rahulgandhiயுடைய ப விமானம் விபத்துக்குள்ளாக போகுது, சோனியா காந்தி என்னதான் நினைச்சாலும் டெவலப் பண்ண முடியாது, சொர்க்கத்திலிருந்து இந்திரா காந்தி அம்மையார் வந்தால் கூட முந்நூற்றி எழுபதை வந்து இது பண்ண முடியாது, எடுக்க முடியாது அப்படின்னு பலவிதமான கருத்துக்களை சொல்கிறாரு. இல்லை, எல்லாருக்கும் புரிய வேண்டிய விஷயம் என்னென்னா, தேர்தலில் இதை ஏன் சொல்லணும்? இப்போ தேர்தலில் நாங்கள் நலத்திட்டங்களை கொடுக்குறோம், ரெண்டாயிரத்தி நூறுரூவா பணம் கொடுக்குறோம், ஜிடிபியை ஏற்றிருக்கோம், மதக்கலவரங்கள் இல்லாமல் பார்த்துருக்கோம், இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையை தொழில் வளம் பெற்று இருக்குது, பொருளாதாரம் பெருசாகிடுச்சு, மராத்தா இடஒதுக்கீடு நாங்கள் கொடுப்போம். இப்போ மராத்தா இடஒதுக்கீடுக்காக போராடிட்டு இருக்காங்க, மராத்தா இடஒதுக்கீடு கொடுப்போம், ஏற்கனவே ஓபிசியை வந்து இன்னும் கொஞ்சம் இடஒதுக்கீடு கொடுப்போம், ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்துவோம், இப்படி தான் சொல்லணும். ஆனால் ஒரு பக்கம் யோகி வந்து படைங்க தோ கட்டைங்கன்னு சொல்லிட்டு இந்துக்களே ஒன்றிணையணுங்கிறாங்க. அதாவது ஒன்றாக இருந்தால் சேஃபாக இருப்போம் அப்படின்னு ஐயா modi சொல்கிறாரு. இன்றைக்கி வந்து amitsha பேசக்கூடிய பேச்சு ரொம்ப விஷபத்தனமான பேச்சு, எல்லாரும் ஒரே ஆங்கிளில் பேசுகிறாங்க. அப்போ ஒன்று, மகாராஷ்டிரா தேர்தலில் எல்லா தேர்தலையும் இவங்க ஒரே ஒரு விஷயத்தை முன்னெடுக்கிறாங்க, என்னென்னா இந்துத்துவா இந்துத்துவா இந்துத்துவா. அதாவது இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை மறுபடியும் தொடங்கியிருக்கார் amitsha. இதை எல்லாமே வேடிக்கை பார்க்கும்போது தான் நமக்கு ரொம்ப கவலையாகுது. இதே வேற யாராவது பேசியிருந்தால் விட்டுருப்பாங்களா? ஒரு ஜாதியை பற்றி திட்டினா நம்ம கேஸ் போடுறோம், ஒரு மதத்தை பற்றி இந்த அளவுக்கு இழிவாக பேசுகிறாரு. இன்னும் குறிப்பாக சொல்லணுன்னா இஸ்லாமிய உலாமாக்கள் அவங்கெல்லாம் போய் rahulgandhiயை சந்தித்து எங்களுக்கு வந்து இடஒதுக்கீடு கொஞ்சம் நிறையா வேணும், கல்வி வேலை வாய்ப்புலன்னு கேட்குறாங்க. அதை மேற்கோள் காட்டிய amitsha அவர் வந்து இந்துக்களின் பாதுகாவலராம், அதனால் வந்து பழங்குடியினர், எஸ்சி எஸ்டி ஓபிசி இவர்கள் இருக்கக்கூடிய இடஒதுக்கீடை எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுக்கறத எந்த காலத்திலையும் நான் வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறாரு. இது வரைக்கும் ஏதாவது ஒரு இடத்துல rahulgandhi இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு அவங்ககிட்ட இருந்து எடுத்து தருவேன்னு ஏதாவது சொன்னாரா? எதுவுமே சொல்லாமல் இவர் வந்து இந்த மாதிரி ஓட்டு கேட்குறாரு, மக்களும் ஓட்டு போடுறாங்களே, இந்த மக்களை நம்ம என்னன்னு சொல்கிறது? இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரே ஒரு வாசகம்தான், மதம் மதம் மதம். அந்த மத மதம் பிடித்த யானை மாதிரி இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு மோசமாக பேசுவது. இது இவங்க வந்து என்னன்னாங்க, நீங்கள் மகாராஷ்டிராவில் பேசுகிறீங்க, இது அமெரிக்கா உள்ளிட்ட நாடுகள்லாம் எப்படி பார்ப்பாங்க? நீங்கள் தொடர்ந்து வந்து இங்கே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை அச்சுறுத்தம் பண்ணிங்கன்னா கனடாவில் வந்து இஸ்லாமிய இந்துக்களுடைய கோயில் அடிக்கப்படுது, என்ன காரணம்? வங்காளதேசத்தில் அடிக்கப்படுது, என்ன காரணம்? இப்போ சிறுபான்மை மக்கள் இங்கே நீங்கள் விடுங்கன்னா நம்ம ஆளுங்களை அங்கே அடிப்பாங்கன்னு கொஞ்சம் கூட ஒரு என்ன சொல்கிறது இவருக்கெல்லாம். நம்ம amitsha வந்து உள்துறை அமைச்சராக இருக்கார், இவரை போய் என்ன பேசுறது? தொடர்ந்து எல்லாரும் சொல்கிற விஷயந்தான். அதாவது விமானம் வந்து தரையிறங்கும். அதாவது amitsha எப்படி பேசுகிறாருன்னா, rahulgandhiங்கிற விமானத்தை வந்து நிறைய தடவை இருபது தடவை தரை இறக்குவதற்கு சோனியா காந்தி முயற்சி பண்ணாங்க, அது விபத்துக்குள்ளாயிடுச்சு, இப்பயும் விபத்துக்குள்ளாகுதுங்கிறார். என்ன அர்த்தத்தில் சொல்கிறாருன்னா எல்லாருக்கும் தெரியும். பாருங்க, அவர் பீகார் எலெக்ஷன் அவர் தலைமையில் பண்ணாங்க, உத்தரப்பிரதேச எலெக்ஷன் பண்ணாங்க, அதுக்கப்புறம் congress தலைவர் பொறுப்பே வேணான்ட்டு கொஞ்ச நாள் ஒதுங்கி இருந்தார். அதனால் அவரை கூட்டு வந்து அமுல் பேபி மாதிரி இருக்கார், அவரை கூட்டு வந்து நீங்கள் தலைவர் இப்பயும் தோத்துருவீங்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், இந்த விஷயத்தை எப்படி இதோட பொருத்தி பார்க்குறாங்க, இந்த விஷயத்தை யாராவது இப்படிலாம் பேசுவாங்களா, விபத்துக்குள்ளாகும், இந்த என்ன வார்த்தை இதுன்னு நமக்கு புரியல. ஏன்னா modi யும் amitshaவும் யூபியில் ஒரு நிகழ்ச்சியில் கலந்துருக்காங்க. கரெக்டாக அன்னைக்குன்னு பார்த்து rahulgandhi புதிய நாடாளுமன்ற கட்டடத்தில் இருக்கார். அப்போ வண்ண புகைகள் தூவுனாங்க, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வண்ண புகைகள் தூவுன விஷயம் அவங்க யார் என்ன அப்படியே ஒரு நாள் வந்து அதுக்கப்புறம் அதை பற்றி செய்திகளே வரல. அப்போ எப்படி நினைக்க தோணுது? இப்போ எல்லாரும் என்ன நினச்சாங்க, ஆமாங்க indiragandhi அவங்கள வந்து கொன்னுட்டாங்க, அதே மாதிரி ராஜீவ்காந்தி அவர்களும் குண்டு வெடிப்பு. இப்போ அவங்க அந்த குடும்பத்துக்கு ஒரு அச்சம் இருக்குதுங்க. அந்த அச்சத்தை மேலும் வலுப்பூட்டுற மாதிரி rahulgandhi இருக்கும்போது இந்த சம்பவம் நடக்குது. கரெக்டாக modi amitsha இல்லை, modi amitsha இல்லை, அது வந்து கண்டி பர்டிகுலராக அப்படின்னு நம்ம சொல்ல வரல, எதாச்சே நடந்திருக்கலாம், இருந்தாலும் வெளியில் எப்படி வரும் இது? ஏன்னா ஒரு தொண்டன் சந்தேகப்பட்டாலும் சந்தேகம் சந்தேகம் தாங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமை நீ என்ன தான் நீங்கள் சொன்னாலும் எல்லாருக்கும் எழக்கூடிய சந்தேகம். அந்த வண்ணப்படி தூவுனாங்களே அதை பற்றி அதுக்கப்புறம் என்னதான் விஷயம், அது ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்க, எதற்காக அவங்க போராடினாங்க, எல்லா செக்யூரிட்டியும் மீறி எப்படிங்க உள்ளே வந்தாங்க? நீங்கள் தான் சொன்னீங்க பலாயிரம் கோடியில் கட்டியிருக்கேன்னு சொன்னீங்க, இதே மாதிரி தான் பலாயிரம் கோடிக்கு கட்டணும் அப்படின்னீங்க. நம்ம ராமர் கோயில் அங்கே ஒழுவுது, அங்கே இருக்கக்கூடிய மதில் சுவல் ஒழுவுது, இங்கே இருக்கக்கூடிய ப நம்ம பீகாரில் பாலெல்லாம் இடிஞ்சு விழுது, அங்கே இருக்கக்கூடிய செக்ரட்டரியேட்டுடைய கட்டடம் இடியுது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நீங்கள் என்ன தரமாக கட்டினீங்க? இன்னும் இன்னும் மோசமானா நீங்கள் வாய்க்கு வா வாய்க்கு வந்து ரொம்ப ஏதாவது என்னமோ இவங்க தான் தேச பாதுகாவலர் அப்படிங்கிறீங்க. குஜராத்லேருந்து வந்து குஜராத்காரங்க தான் அதிகமாக அமெரிக்காவில் குடிபெயர அப்ளிகேஷன் போட்டவங்க இந்தியாவிலே, தெரியுமா அது? இன்றைக்கி என்ன என்ன நடந்துட்டு இருக்குது மகாராஷ்டிரா? என்ன பிரச்சனை மகாராஷ்டிராவில் போய் நீங்கள் வந்து மற்ற விஷயத்தை சொல்ல முடியாது. இந்துக்களே ஒன்று கூடுங்கள் ஒன்று கூடுங்கள்ங்கிற ஒரு கோஷம் தான். ஏன்னா குஜராத்லேருந்து வந்து நிறைய பேர் இங்கே கொள்ளையாக சம்பாதிக்கிறாங்கங்கிற விஷயத்தை எடுத்து விட்டுட்டாங்க. அதானி bjp Shiv Sena பேச்சுவார்த்தையில் அதானி இருந்தாருன்னு அஜித் பவார் சொல்கிறார், உங்கள் கூட்டணி கட்சி, ரைட்டு. இன்னொரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு வந்து இடஒதுக்கீடு வந்து நீங்கள் வந்து கொடுக்குறவாங்க கொடுக்குறாங்கிறீங்க. இப்போ என்னன்னா அஜித் பவாருக்கு டஃப் கொடுக்குறீங்க. அஜித் பவார் நவாப் மாலிக் அவங்களுடைய ம பொண்ணை நிறுத்தி வச்சிருக்காரு, தயவுசெய்து modi யை வந்து பிரச்சாரத்துக்கு நான் கூப்பிட மாட்டேங்கிற லெவலுக்கு பேசிட்டார். அப்போ என்ன தான் அஜித் பவார் பேசினாலும் யோ நீ எல்லாம் ஓகேவா, நீ யார் கூடயா இருக்க? அப்போ அவருக்கு ஐம்பத்தி மூணு தொகுதி கொடுத்தது வேஸ்ட். மொத்தமாக அஜித் பவார் முடிக்கிறதுக்கான வேலை பார்க்குறீங்க, அவ்வளோதான். வேற என்ன நம்ம சொல்கிறது? உங்களுக்கு நல்லாவே தெரியும் அஜித் பவார் ஜெயிச்சாருன்னா அந்த சரத்பவார்கிட்ட போனாலும் போயிடுவாருங்கிற பயம் உங்களுக்கு இருக்குது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கி நாங்கள் வரலாற்று சாதனை செய்துவிட்டோம்னு அடிக்கடி சொல்கிறாரு. முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவை நீக்கினதுக்கப்புறம் ஏதாவது வன்முறை குறைஞ்சிருக்கா? டேட்டா ஏதாவது இருக்கா? இல்லை, டேட்டா தானே பேசும்.
ஏற்கனவே சொன்ன முப்பத்தஞ்சு நாளில் பதினோரு அட்டாக் நடக்குது அப்படின்ட்டு. இதையெல்லாம் சொல்லாமல் எல்லா மாநிலத்திலையுமே முந்நூற்றி எழுபது சட்டப்பிரிவு பண்ணி இதை தானங்க சட்ட இதுதானங்க rahulgandhi சொல்கிறாரு. ஏதாவது காமன் சென்ஸோட பேசுகிறாங்களா? நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்துக்கு மீறி செயல்படுறீங்க, அரசியலமைப்பு சட்டத்தை மாற்றுறீங்கன்னு ஏன் rahulgandhi சொன்னார்? இப்போ என்னென்னா சொத்த காரணம், அரசியலமைப்பு புத்தகத்தை எடுத்து rahulgandhi காட்டினாரு. அந்த புத்தகத்தை வந்து செய்தியாளர்கள் நகல் எடுக்க போனாங்க, அதுக்குள்ளே வெறும் பேப்பரே இருக்குதுன்னு. அதாவது என்ன சொல்கிறதுனா, மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணும் அப்படிங்கும்போது பாருங்க, இதுதான் அரசியலமைப்பு சட்டம், இதை மாற்ற போகிறாரு. அரசியலமைப்பு புத்தகத்தையே எடுத்து எடுத்து பேசணுமா? இது ஒரு மேட்டர்னு பேசுகிறாரு பாருங்க. இவரெல்லாம் என்ன நம்ம உள்துறை அமைச்சர்? உங்கள் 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 உங்களால் தான் இப்போ காலிஸ்தான்கள் வந்து நீங்கள் போய் கொன்னதுன்னு சொல்லி உங்கள் பேரில் தான் சார்ஜ் ஷீட் போட்டிருக்காங்க. கனடா நாடு உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணுது, உண்டா இல்லையா? இன்றைக்கி அங்கே இருக்கக்கூடிய காலிஸ்தான்கிட்ட வந்து ஆர்எஸ்எஸ் போய் எந்த அளவுக்கு ஊடுருவுதுன்னு ஏற்கனவே நம்ம செய்தி போட்டிருந்தோம். உலகம் முழுக்க ஆர்எஸ்எஸ் என்ன பண்ணுறதுன்னு போட்டிருந்தோம். அப்போ bjp அப்படிங்கிற ஒரு அமைப்பு, ஆர்எஸ்எஸ்ங்கிற ஒரு அமைப்பு, பஜ்ரங் தள்ங்கிற ஒரு அமைப்பு, அப்புறம் சேவா சங்கம், ஏபிவிபி, பல சங்கங்கள். ஆனால் எல்லாருக்கும் ஒரே கொள்கை என்னென்னா இஸ்லாமியர்களை அடித்து விரட்டணும், வேற ஒன்று. இந்த அளவுக்கு யாராவது பேசுவாங்களாங்க? இஸ்லாமியர் ஓபிசியோடைய இடஒதுக்கீடும் எஸ்சி எஸ்டியோட இடஒதுக்கீடும் congress உக்கு முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்களான்னு. அப்போ வந்து சரி முஸ்லீம்களுக்கு கொடுத்துருக்காங்க, முஸ்லீம்கள் ஓட்டு அதிகமாக, ஓபிசி ஓட்டு அதிகமாக? அதாவது இது வந்து என்னென்னா ரொம்ப ரொம்ப விஷபத்தனம். இது உண்மையிலே தேர்தல் ஆணையம் ஏன் கண்டிக்கலன்னு தான் நமக்கு கோவம் வருது. தேர்தல் ஆணையம் கடைசியாக தான் கண்டிக்கும், நோட்டீஸ்லாம் கடைசியாக தான் கொடுக்கும். எப்பயுமே இந்த மாதிரியான ஒரு அவதூறு கருத்தில் போன தடவை இதே மாதிரி தான் வந்து modi சொன்னார். அப்போ நம்ம ஒன்று புரிஞ்சுக்கலாம், பரவாயில்லப்பா தேர்தலில் இந்தியா கூட்டணி சூப்பராக ஜெயிக்க போகுது, ஏன்னா முந்நூற்றி எழுபது இஸ்லாமியர்கள் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கீங்க. அவங்க என்ன பேசுகிறாங்க அங்கே congress? எப்போ நாங்கள் வந்தால் மூவாயிரம் ரூபா கொடுப்போம் பாருங்கள், ரேவந்த் ரெட்டி கொடுத்துருக்காரு, டி கே சிவகுமார் கொடுத்துருக்காரு, நாங்கள் அதை கொடுப்போம். அப்புறம் மாதம் பசங்களுக்கு வந்து நாலாயிரம் ரூபா கொடுப்போம், வேலை இல்லாத இளைஞர்களுக்கு, வேலை வேலையில்லா திண்டாட்டம் நிறையா இருக்குது, வேலையில்லா திண்டாட்டத்தை நாங்கள் ஊக்குவிப்போம், இது பேசுகிறாங்க. அவர் amitsha என்ன பேசுகிறாரு? டே அதாவது மகாராஷ்டிராவில் நிறைய காசு சம்பாதிச்சு அது டெல்லிக்கு போகுமா, யாருக்கு? rahulgandhi வீட்டுக்கு போகுங்கிறார். நீங்கள் சொல்லுங்கள், இந்தியாவில் ஏதாவது ஒரு மாநிலத்தில், இப்போ தெலுங்கானா இருக்குது, கர்நாடகா இருக்குது, இமாச்சல், இங்கேருந்து பணம் rahulgandhi வாங்குறாருன்னு மக்கள்கிட்ட சொன்னால் மக்கள் நம்புவாங்களா? கொஞ்சம் யோசனை பாருங்க. இது வரைக்கும் அதை மாதிரி குற்றச்சாட்டு இருக்கா? நீங்கள் நேஷனல் ஹெரால்டு பத்திரிகையை வாங்கிட்டாங்க வாங்கிட்டாங்க, நீங்கள் ஏதாவது எடுபட்டுச்சா? rahulgandhiயை கூட்டு போய் எவ்வளோ நாள் நீங்கள் விசாரிச்சிங்க? ஏதாவது கிடைச்சதா? உண்மையே கிடைக்கலையே. இப்போ என்னென்னா rahulgandhi பேசுறது பெரிய அளவுக்கு வைரல் ஆகுது. ஐயா modi பேசுறது யாரும் கேட்க மாட்டுறாங்க. அவரை வந்து நாடாளுமன்றத்தில் உட்கார வச்சு உண்டு இல்லைன்னு கிழிச்சிட்டார், கடவுள் கடவுள்னு சொல்லிட்டு ஊரை ஏமாத்திட்டு இருக்காங்க ரேஞ்சுக்கு பேசிட்டார். இப்போ அதுக்கு பதிலே கொடுக்க முடியல உங்களால். இப்போ பிரியங்கா காந்தி வேற வராங்க, அவங்க எப்படி சமாளிக்கிறது? ஒருத்தரையே சமாளிக்க முடியல, ரெண்டு பேரை எப்படி சமாளிக்கிறது? அதனால தான் என்ன பண்ணுறது, நேரு குடும்பம் நேரு குடும்பம் நேரு குடும்பத்துக்கு ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுத்துகிற பேச்சு தான் இது பேசுகிறாரு. விமானம் விபத்துக்கு உள்ளாகுங்கிற வார்த்தைலாம் தப்பான வார்த்தை. நீங்கள் என்ன தான் உதாரணம் சொல்லுங்கள், இது வந்து வேறு அங்கிளில் தான் மக்கள் யோசிப்பாங்க. இது என்னங்க தேவையில்லாமலாம் அந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் உங்கள் அது அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ரா rahulgandhi போன விமானம் வந்து டேக்கப் ஆகல, அவர் மன்னிப்பு கேட்குறாரு, என்னால் வர முடியலன்ட்டு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரன் போகிற விமானத்துக்கு நீங்கள் வந்து modi போகிறாரு போகக்கூடாது, நீங்கள் கரெக்டாக அவங்க மனைவி போகிறாங்க கல்பனா சோரன், அவங்களையும் போக வேணாங்கிறீங்க. அப்போ என்ன திட்டமிட்டு? அப்போ நீ உங்கள் நீங்கள் ஹெலிகாப்டரில் போவீங்க, யாரும் போகக்கூடாது. சரி, நீங்கள் ஹெலிகாப்டரில் போகிறாரு உத்தவ் தாக்கரே, உத்தவ் தாக்கரேவை நீங்கள் தடுக்க முடியாது, தடுத்தா நீங்கள் மும்பையில் நுழைய முடியாது, உண்டா இல்லையா? உத்தவ் தாக்கரே போய் இறங்கின உடனே அவருடைய பையெல்லாம் சோதனை பண்ணுறீங்க, டைம் எடுக்கிறாங்களாம், அவரை அசிங்கப்படுத்துகிறாங்களாம். உடனே அவர் வீடியோ எடுத்து யோகி, amitsha, modi இவங்ககிட்டலாம் ஷிண்டே இவங்களெல்லாம் வீடியோ எடுத்தீங்கன்னா எனக்கு அனுப்புங்க, நான் வைரல் ஆக்குறேங்கிறாரு. அப்போ எதிர்கட்சிக்கு ஒரு நியாயம், ஆளுங்கட்சிக்கு ஒரு நியாயம், இப்படி தான் வெளுத்து ஒன்று. உத்தவ் தாக்கரே சும்மா வெளுத்து தான் விட்றாரு, அதில் மாற்று கருத்தே இல்லை. வீடியோ எடுத்து அது போட்டார்ல. தேர்தல் ஆணையம்னா நடுநிலையாக இருக்கணுங்க. தேர்தல் ஆணையம் இப்போ மக்கள்கிட்ட ஏன் கோபம் வருது தேர்தல் ஆணையத்தின் மேலே? தேர்தல் ஆணையம் சொல்லி பாருங்க வெளியில் மக்கள்கிட்ட, என்னங்க தேர்தல் ஆணையம் modi யுடைய கையாளவே ஆயிடுச்சு, modi என்ன சொல்கிறாரு அதே கேட்குது. தமிழ்நாட்டுக்கு எப்படி தேர்தல் அறிவிச்சாங்க கொஞ்சம் யோசனை பாருங்க. கரெக்டாக modi ரெண்டு மூணு தடவை வராரு, கரெக்டாக முதல்ல தமிழ்நாட்டுக்கு தேர்தல் அறிவிக்கிறாங்க. நேற்று அதே மாதிரி ஜார்க்கண்டில் இழு இழுன்னு ஏன் இழுக்கிறீங்க? இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உத்தரப்பிரதேசத்தில் ஏன் வந்து தேர்தலை தள்ளி வைக்கிறீங்க? இவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் தேர்தலை தள்ளி வைக்கிறீங்க? கொஞ்சம் யோசனை பாருங்க. இதெல்லாம் எப்படி நடக்குது? அதாவது சசிகலா மட்டும் நூற்றி நாற்பது பேர் இருக்காங்க, அந்த பக்கம் கம்மியாக இருக்காங்க, அந்த பக்கம் தூக்கி நீங்கள் ரெட்டலையை கொடுக்குறீங்க, சசிகலாவுக்கு கொடுக்கல. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உத்தவ் தாக்கரேவுக்கும் இவருக்கும் ஷிண்டேக்கும் நடக்குது, கரெக்டாக ஷிண்டேக்கு சிம்பிளை கொடுக்குறீங்க. அந்த பக்கம் அஜித் பவருக்கும் சரத் பவர் இருக்குது, அஜித் பவர் கரெக்டாக கொடுக்குறீங்க. bjp கூட்டணி கட்சிக்கு மட்டும் கொடுப்பீங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், இதில் என்ன இதில் என்ன தில்லுமுள்ளு? அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் bjp னாலே அந்த கட்சியை பற்றி மக்களுக்கு நன்றாக தெரியும். இது போன மிரட்டலை அங்கே congress ல ரொம்ப நாள் கட்சிங்க, அதெல்லாம் நீங்கள் இதெல்லாம் மிரட்டலாம் பார்த்துட்டு தானங்க வந்திருக்காங்க. இன்னொன்று, நீங்கள் என்ன தான் சொன்னாலும் நேரு குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய மரியாதை, இந்திய மக்களுக்கு ஒரு மரியாதை இருக்குங்க. நீங்கள் என்ன தான் அந்த ஊழல் கட்சி, நீங்கள் ஒரு குடும்பம் குடும்பம் இதையே தான் சொல்லிட்டு இருக்கணும். ஏன் உங்கள் பையன் அவன் ஜெய்ஷா வந்து இன்றைக்கி எந்த கிரிக்கெட்டை விளையாண்டாரு? கிரிக்கெட்டை ஆட்டி படிச்சுட்டு இருக்காரு, அது வாரிசு அரசியல் இல்லையா? ஒருபடி மேலே போகிறாராம், அரசியலுக்கு வர போகிறாராம். நமக்கு தெரிஞ்சு ஜெய்ஷா அரசியலுக்கு வர வேண்டும், சூப்பராக இருக்கும். ஏன்னா இவரோட அந்த இது முடிச்சிடக்கூடாது, இன்னும் அனுபவிக்க வேண்டியது நிறையா இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.